அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். சிம்மம் ராசிக்கார நேயர்களுக்கு சிம்மம் ராசிக்காரங்க பொதுவாவே முயற்சிக்கும் தன்னம்பிக்கைக்கும் பேர் போனவங்க தான் நம்ம சிம்மம் ராசிக்காரங்க. சிம்மம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் முன் வச்ச கால பின் வைக்க மாட்டாங்க. ஒரு காரியத்தை செய்யணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா சிம்மம் ராசிக்காரங்க அந்த காரியத்தை முடிக்கிற வரைக்கும் அந்த காரியத்திலிருந்து பின்வாங்க மாட்டாங்க. தன்னுடைய வாழ்க்கையில ஒரு குறிக்கோளா தாங்க செயல்படுவாங்க. ஏதோ வேலை செய்யறோம், ஏதோ பொழைக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சிம்மம் ராசிக்காரங்க இருக்க மாட்டாங்க. நம்ம வாழ்ந்த வாழ்க்கைக்கு இந்த உலகத்துல ஒரு அடையாளம் இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க தாங்க நம்ம சிம்மம் ராசிக்காரங்க. சிம்மம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் முன்கோபம் இருக்கதாங்க செய்யும். முன்கோபம் இருந்தாலும் இவங்க கோவப்படுறதுல நியாயம் இருக்கும். நியாயத்தை புரிஞ்சுக்கிட்டா மத்தவங்களுக்கு பிரச்சனையே இல்லைங்க. ஆனா சொந்த பந்தம், குடும்பத்துல இருக்கிறவங்க, ஃப்ரெண்ட்ஸ் யாருமே இவங்களுடைய நியாயத்தையும் உண்மையான அன்பையும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. இவங்க ஏன் கோவப்படுறாங்க அப்படிங்கறத ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்த்தாங்க இவங்க மத்தவங்க மேல வச்சிருக்கிற அன்பை இவங்க மத்தவங்க எல்லாம் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. ஆனா இவங்களை பொறுத்த வரைக்கும் பார்க்கதாங்க கொஞ்சம் கரடுமுரடா தெரிவாங்க. ஆனா மிகவுமே எளிமையான நல்ல தாய போல தங்கமான குணத்துக்கு சொந்தக்காரங்க நம்ம சிம்மம் ராசிக்காரங்க. சிம்மம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஏழை பணக்காரன், படிச்சவன் படிக்காதவன் அப்படிங்கிற வேறுபாடெல்லாம் தெரியாதுங்க. பெரியவன் சின்னவங்கிற வேறுபாடு கூட தெரியாதுங்க. எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரிதான் பேசுவாங்க, ஒரே மாதிரிதான் பழகுவாங்க. நல்லது சொன்னா யார் சொன்னாலும் கேட்டுக்குவாங்க. பெரியவங்க சொல்றாங்க, சின்னவங்க சொல்றாங்களா, வயது வித்தியாசம் எல்லாம் பார்க்க மாட்டாங்க. நல்லதுன்னு யாரு சொன்னாலும் அது நல்லதா இருந்துச்சுன்னா அந்த ஏத்துக்கிட்டு போய்கிட்டே இருப்பாங்கங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களோட வீக்னஸ் என்ன அப்படின்னு பார்த்தாங்கன்னா நம்ம சிம்மம் ராசிக்காரங்களுக்கு மத்த ஒரு ஒருத்தவங்க மேல அம்பிக்கை நம்பிக்கைங்கிறத வச்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, உயிர் போக வரைக்கும் கடவுளே வந்து சொன்னாலும் இவன் உனக்கு துரோகம் பண்ணிருக்கான்னு சொன்னா கூட இவங்க நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு கண்மூடித்தனமான அளவுக்கு நம்பிக்கை வச்சிருவாங்க. எந்த ஒரு உறவா இருந்தாலும் சரி, ஒரு நாலு நாள் பே நல்லா பழகிட்டா போதும், சிம்மம் ராசிக்காரங்க தான் மனசுல இருக்கிற எல்லா விஷயத்தையும் ஆஹ் சொல்லிடுவாங்க. அந்த அளவுக்கு ஒருத்தவங்க மேல நம்பிக்கை வச்சுட்டாங்கன்னா ம்ஹும் மாறவே மாட்டாங்க. தன்னோட ஃப்ரெண்டு தனக்கு துரோகம் பண்ணிட்டான்னு ஒருத்தர் சொன்னா கூட பண்ணிட்டு போறான், அவன் தெரியாம பண்ணிருப்பான், அவனோட சூழ்நிலை என்னமோ அந்த மாதிரி சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு நல்ல குணம் கொண்ட சிம்மம் ராசிக்காரங்க கிட்ட போய் நீங்க உதவி நின்னீங்கன்னு வச்சுக்கோங்க, சிம்மம் ராசிக்காரங்க முடியாதுன்னு சொல்ல மாட்டாங்க. தான் உயிரை கொடுத்தாவது மத்தவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிற நல்ல குணத்தை கொண்டுட்டு இருக்காருங்க. இந்த நிமிஷம் வரைக்கும் இந்த நொடி வரைக்கும் சிம்மம் ராசிக்காரங்க தனக்காக வாழ்ந்ததே இல்லைங்க. த குடும்பத்துக்காகவும் சொந்த பந்தத்துக்காக தாங்க எல்லா விஷயத்தையும் விட்டு கொடுத்து சகிச்சுட்டு வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதனாலதாங்க இவங்களுக்கு கோபம் வருதுன்னு கூட சொல்லலாம், முன்கோபம் வருதுன்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு தங்கமான குணம் கொண்டவங்க தாங்க சிம்மம் ராசிக்காரங்க. என்னதான் தங்கமான குணம் இருந்தாலும் இவங்க இவங்க செய்யற நன்மைகளை எல்லாம் யாருமே புரிஞ்சுக்கிறது இல்லைங்க. இவங்கள குடும்பத்துல இருக்கிறவங்கள இருந்து அந்த சொந்தக்காரங்க முதற்கொண்டு யாருமே இவங்களை ஒரு மனுஷனா கூட மதிக்கிறது இல்லைங்க. அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க நம்ம சிம்மம் ராசிக்காரங்க இந்த நிமிஷம் வரைக்கும். குடும்ப ரீதியாக இவங்க எதிர்பார்க்கறது என்ன அப்படின்னா அன்பு தாங்க. அந்த அன்பு அன்பு கூட குடும்பத்துல இருக்கிறவங்க ஒரு பெர்சன்டேஜ் கூட இவங்க மேல வைக்க மாட்டாங்க. ஆனா சிம்மம் ராசிக்காரங்க எப்படி இருப்பாங்க தெரியுமா? குடும்பத்துக்காக ஒரு சம்பளத்தை வாங்கிட்டு வந்தாங்கன்னா அந்த அன்னைக்கு தனக்குன்னு ஒரு செலவு கூட பண்ணிக்க மாட்டாங்க. தன்னுடைய குழந்தைங்களுக்காகவும் குடும்ப மனைவிக்காகவும் தாங்க செலவு பண்ணுவாங்க. இவங்களுக்கு உடல்நிலை சரியில்லைன்னா கூட ஹாஸ்பிட்டல் போக மாட்டாங்க. போனா மருத்துவருக்கு பணம் தந்துடும், பணம் காசு தரணும். அப்படி கொடுத்தா அந்த காசு செலவாயிடுச்சுன்னா என்னங்க பண்றது? நம்ம என் குழந்தையோட படிப்பு செலவுக்கு வேணும், வீட்டு மளிகை சாப்பாடு வாங்கணும், என் பொண்டாட்டிக்கு சீலை எடுத்து தரணும், என் அம்மாவுக்கு மாத்திரை செலவு பண்ணணும் அப்படின்னு குடும்பத்துல இருக்கிற ஒவ்வொருத்தவங்களை பத்தி தான் யோசிப்பாங்களா வழியா அவங்களோட உயிரை பத்தி ஒரு நிமிஷம் கூட யோசிக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு தங்கமான குணம் கொண்டவங்களோட குணத்தை யாருமே புரிஞ்சுக்கிறது இல்லைங்க. ஆனா இனி வரக்கூடிய காலகட்டத்துல இவங்களோட குணத்தை கண்டிப்பா எல்லாருமே புரிஞ்சுக்க போறாங்க. இந்த சிம்மம் ராசிக்காரங்களே, உங்களுக்கு இந்த பிப்ரவரி மாசம் அதிர்ஷ்டம் நடத்த காத்திருக்குங்க. தெய்வ சக்தியால உங்க வாழ்க்கையில அதிர்ஷ்டம் நடக்க போகுதுங்க. அப்படி அதிர்ஷ்டம் நடந்தாலும் நீங்க ஒரு இந்த சின்ன இந்த ஒரு விஷயத்த மட்டும் கண்டிப்பா உயிர் போற நிலை வந்தாலும் செய்யக்கூடாது. அது என்ன விஷயம், அதற்கான காரணங்களை பத்தி நம்ம பார்க்க போறோங்க. என்ன அதிர்ஷ்டம் அப்படின்னு பார்த்தா, கடவுள் உங்களுக்கு பிப்ரவரி மாதம் கொடுக்கிற அதிர்ஷ்டம்னு பார்த்தா, திருமணம் ஆகாத சிம்மம் ராசிக்காரங்களுக்கு திருமணம் கைகூடி வரும். பணவரவு கையில் அதிக அளவில் இருக்கும். குழந்தை பாக்கியம் உண்டாகும். வீட்டில் அடுத்தடுத்து சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். புதிய நபர்களின் சந்திப்பால் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் காணப்படும். தொழில் தொடங்கினால் அந்த தொழிலில் இரட்டிப்பு லாபம் கிடைக்கும். ஷேர் மார்க்கெட் துறையில் முதலீடு விட லாபம் அதிகமாக கிடைக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, நீங்க வச்ச நீங்க என்ன நினைக்கிறீங்களோ எல்லா காரியங்களும் நினைச்சபடி நடக்கும். நீங்க நினைச்ச அனைத்து காரியங்களும் இது நாள் வரைக்கும் இருந்த தடங்கள்லாம் நீங்கி நீங்க நினைச்சபடி அனைத்து காரியங்களும் சுபமாகவே முடியும். உங்கள் எண்ணம் போலே வாழ்க்கை இருக்கும். நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும் சிம்மம் ராசிக்காரங்களே. இதுல எந்த விதத்திலையும் மாற்றமே இல்ல. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். சிம்மம் ராசிக்காரங்களே, உங்க வாழ்க்கையில சுப நிகழ்ச்சிகள்னு பார்த்தா இன்னும் இவ்வளவு மட்டும்தானா அப்படின்னா இல்லைங்க. நிறைய அதிர்ஷ்டங்களை அள்ளி தரப்போறாருங்க. உங்களுடைய குழந்தைங்க மூலமா உங்களுக்கு பேரும் புகழும் கிடைக்க போகுதுங்க. அது மட்டும் இல்லைங்க, நான் செய்யக்கூடாதுன்னு சொன்ன உயிர் போற நிலை வந்தாலும் அது என்ன விஷயம்னு பாத்தீங்கன்னா பண விஷயம். பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் யாருக்கிட்டையும் யாரையும் நம்பி பணத்தை கொடுத்து ஒப்படைச்சிடாதீங்க. இன்னொரு விஷயம் என்ன, உயிர் போகும் நிலை வந்தாலும் நீங்க செய்யக்கூடிய முக்கிய விஷயம் பண விஷயம் மட்டும்தான். இதை மட்டும் யாருக்கிட்டையும் நம்பி அதை கொடுத்து ஒப்படைச்சிட்டு போயிடாதீங்க.
ராசியை உள்ளடக்கிய நட்சத்திரங்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, முதலாவதாக மகம், ரெண்டாவது பூரம், மூணாவது உத்திரம் ஒன்னாம் பாதம். இதையெல்லாம் உள்ளடக்கியதாங்க நம்ம சிம்மம் ராசி. இந்த பிப்ரவரி மாதம் சிம்மம் ராசியோட கிரகநிலை எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, தன வாக்கு குடும்பஸ்தானத்துல கேது, ரண ருண ரோகஸ்தானத்துல சூரியன், புதன் களத்திரஸ்தானத்துல சனி, அஷ்டமஸ்தானத்துல சுக்கிரனுங்க, ராகு தொழில் ஸ்தானத்துல குரு, லாபஸ்தானத்துல செவ்வாய் என கிரகநிலை இருக்குதுங்க. கிரக மாற்றுன்னு பாத்தீங்கன்னா அஞ்சாம் தேதி பிப்ரவரி மாசம் அன்னைக்கு ரண ருண ரோகஸ்தானத்திலிருந்து புதன் களத்திரஸ்தானத்துக்கு மாறுறாருங்க. பதினொன்னாம் தேதி பிப்ரவரி மாசம் அன்னைக்கு தொழில் ஸ்தானத்துல குரு வக்ர நிவர்த்தி ஆகிறாருங்க. பன்னெண்டாம் தேதி பிப்ரவரி மாசம் அன்னைக்கு ரணருண ரோகஸ்தானத்திலிருந்து சூரியன் களத்திரஸ்தானத்துக்கு மாறுறாருங்க. இருபத்தி ஒன்னாம் தேதி பிப்ரவரி மாசம் அன்னைக்கு லாபஸ்தானத்துல செவ்வாய் வக்ர நிவர்த்தி ஆகிறாருங்க. இருபத்தி ஆறாம் தேதி இரண்டாவது அதாவது பிப்ரவரி மாசத்து அன்னைக்கு பஞ்சமஸ்தானத்திலிருந்து புதன் ரண ருண ரோகஸ்தானத்துக்கு மாற போறாருங்க. இதனால இந்த சிம்மம் ராசிக்காரங்களுக்கு என்னென்ன பலன்கள்னு பாத்தீங்கன்னா, சிம்மம் ராசிக்காரங்களே நீங்க உயர்மட்டத்துல உள்ள மனிதர்களிடம் தொடர்பு வைத்திக்க போறீங்க. இந்த மாதம் ராசிநாதன் சூரியன் ரண ருண ஸ்தானத்தில் புதனுடன் இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க. தனாதிபதி புதன் சப்தஸ்தானத்துக்கு மாற இருக்கிறாருங்க. சுப செலவுகள் அதிகரிக்க அதிகரிக்க போகுதுங்க. பயணங்கள் மூலம் உங்களுக்கு வீண் அலைச்சல் இருந்தாலும் பயணங்களின் மூலம் உங்களுக்கு அனுகூலம் உண்டு. காரிய தாமதம் இதுநாள் வரைக்கும் இருந்த காரிய தாமதம் எல்லாம் நீங்கி நினைச்ச காரியத்தை நினைச்சபடி செய்து முடிக்க போறீங்க. புதிய நட்புகள் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. எடுத்த காரியங்கள் கைகூடி போகுதுங்க. அடுத்தவர் செயல்களுக்கு பொறுப்பேற்காமல் தவிர்ப்பது நல்லது. பணம் கொடுக்கல் வாங்கலில் கவனமா இருந்துக்கங்க. தொழில் ஸ்தானத்துல குரு இருந்தாலும் அது அவருக்கு சம வீடாகும். தொழில் வியாபாரம் சுமாராக நடந்தாலும் லாபம் கிடைக்கதாங்க செய்யும். கடன் பிரச்சனைகள் கட்டுக்குள் இருக்கும். எதிர்பார்த்த லாபம் கிடைத்தாலும் செலவுகள் உண்டாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அதிகம் உழைக்க வேண்டியிருக்கும். எடுத்த காரியங்களில் இருந்து வந்த சுணக்க நிலை மாறும். குடும்பத்தில் இருப்பவர்களில் இருந்து வந்த மனக்கிளேயங்கள் மன மனப்பிரச்சனைகளால் நீங்கள் எல்லாமே நீங்கிரும். கணவன் மனைவிக்கிடையே வாக்குவாதங்கள் உண்டாவாமல் தவிர்ப்பது நன்மை தரும். பிள்ளைகளுடன் சகஜமாக பேசி வருவது நல்லது. அவர்களின் நலனில் அக்கறை காட்டுவது மிகவும் நல்லதுங்க. உறவினர் நண்பர்களின் ஆதரவுடன் நீங்க நினைச்ச காரியத்தை நினைச்சபடி செஞ்சு முடிக்க போறீங்க. அது மட்டும் இல்லைங்க, உங்களோட நலன்ல நீங்க அக்கறை காட்ட போறீங்க. பெண்களுக்கு வீண் அலைச்சல் ஏற்பட்டாலும் தாய் வழி உறவுகளின் மூலம் உங்களுக்கு அனுகூலம் உண்டு. மற்றவர்களுக்காக பொறுப்பேற்காம நீங்க உங்க வேலையை பார்த்துட்டு போறது நல்லதுங்க. மத்த பொறுப்பையும் உங்க தலையில போட்டுட்டு அதை செய்ய முடியாம தவிக்கிற நிலை உங்களுக்கு வேண்டாங்க. கலைத்துறையினருக்கு கூடுதல் பணிச்சுமையை ஏற்க வேண்டி இருக்கும். உங்களதின் கருத்துக்களை தெரிவிக்கும் போது கவனமாக பேசுவது உங்களுக்கு மிகவும் நல்லது. வீண் அலைச்சல் இருந்தாலும் உங்கள் கடின உழைப்பு இருப்பதனால் உங்களுக்கு எந்த ஒரு கவலையும் இல்லைங்க.
புதிய முயற்சிகளை தள்ளி போடாதீங்க. செய்ய வேண்டிய காரியத்தை நினைச்சபடி இப்பவே செஞ்சு முடிக்கிறதுக்கு பாருங்க. இன்னைக்கு நாளைக்கு நாளைக்கு மறுநாள் அப்படின்னு தள்ளி எல்லாம் போட வேண்டாம். நினைத்த காரியத்தை நினைத்த நேரத்தில் செஞ்சு முடிக்கிறதுக்கு முடிவெடுங்க. வாகனங்களில் செல்லும் போது எச்சரிக்கையாக செல்வது நல்லது. வாகனங்களில் செல்லும் பொழுது தலைக்கவசம் அணிந்து கொண்டு செல்ல வேண்டும். தலைக்கவசம் உயிர்க்கவசம் என்பதை நாம ஒவ்வொரு நிமிடமும் உணர வேண்டுங்க. மன துயரம், இது நாள் வரைக்கும் உங்க மனசுல இருந்த துயரம் எல்லாம் இந்த பிப்ரவரி மாசம் நீங்க போகுது. சிற்றின்ப செலவுகள் அதிகரிக்க போகுதுங்க. மனதில் ஏதாவது கலக்கம் இருந்துச்சுன்னா அந்த கலக்கம் எல்லாமே காணல் நீரா மறைய போகுதுங்க. அது மட்டும் இல்லைங்க, மாணவர்களோட கல்வியில எதிர்பார்த்த முன்னேற்றம் கண்டிப்பா நடக்குங்க. இதனால் இந்த நிமிஷம் வரைக்கும் நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டோம் அப்படிங்கிற சிம்மம் ராசிக்காரங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டத்துல ஒவ்வொரு நிமிஷமும் கனவு வாழ்க்கையா இல்ல நிஜ வாழ்க்கையா அப்படின்னு எதிர்பா நினைச்சு நீங்களே நம்ம வாழ்க்கை தானே இது வேற ஒருத்தவங்க வாழ்க்கைன்னு யோசிப்பீங்க. அந்த அளவுக்கு உங்க வாழ்க்கையில மாற்றம் வந்திருக்கும். நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும் சிம்மம் ராசிக்காரங்களே. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. அடுத்ததாக நம்ம நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. சிம்மம் ராசியில முதலாவது மகமா. மகம் நட்சத்திரத்துக்கு இந்த பிப்ரவரி மாதம் எப்படி இருக்குன்னு பார்த்தாங்க பாத்தீங்கன்னா, இந்த மாதம் உங்களுக்கு உத்தியோகத்தில் இருப்பவர்கள் குறிக்கோளோட நீங்க நினைச்ச குறிக்கோளை கண்டிப்பா அடைஞ்சிருவீங்க. உங்க குடும்பத்தை பாத்தீங்கன்னா குடும்பத்துல கடன் பிரச்சனை இல்லாம நிம்மதியா இருக்க போறீங்க. அது மட்டும் இல்லைங்க, நீங்க நினைச்ச காரியங்கள் எல்லாமே நினைச்சபடி நீங்க செஞ்சு முடிக்க போறீங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்த பிரச்சனையெல்லாம் நீங்கி கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமையா சந்தோஷமா வாழ போறீங்க. உத்தியோகம் தொடர்பாக உங்களுக்கு இடமாற்றம் இருக்கும். குடும்பத்தில் எதிர்பாராத திடீர் செலவுகள் ஏற்படலாம். அது மட்டும் இல்லைங்க, உங்க வீட்ல சுபகாரியங்கள் நடக்க போகுது. இதுவரைக்கும் தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே காரியங்கள் எல்லாமே நினைச்சபடி நிச்சயமா நடக்க போகுதுங்க. அது மட்டும் இல்லைங்க, உங்க குழந்தைங்க மூலமாகவே உங்களுக்கு பேரும் புகழும் தேடி வரப்போகுதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களை மதிக்காத உங்க குடும்பத்துல இருக்கிறவங்க, உங்க சொந்த பந்தங்கள்லாம் உங்களை மதிப்பு உங்களை உங்க மேல மிகவும் அதிக அளவில் மதிப்பையும் மரியாதையும் காட்ட போறாங்க. அது மட்டும் இல்லைங்க மகம் நட்சத்திரக்காரங்களே, உங்க வாழ்க்கையில மென்மேலும் நன்மைகள் நடக்க உங்கள் அருகில் உள்ள முருகன் ஆலயத்திற்கு சென்று முருகரை மனதார வேண்டி வாருங்கள். உங்கள் மனதில் இருக்க குழப்பங்கள் எல்லாம் நீங்கி உங்க வாழ்க்கையில இருந்த பிரச்சனையெல்லாம் நீங்கி நல்லது மட்டும்தான் நடக்கும், நல்லதே நடக்கும் என்ற நம்பிக்கையோடு செயல்படுங்க. மகம் நட்சத்திரக்காரங்களே, நீங்க எந்த ஒரு காரியத்தை செஞ்சீங்கனாலும் பொறுமையோட செயல்படுங்க. முருகரை வணங்கிக்குங்க. அந்த காரியத்துல கண்டிப்பா வெற்றி மட்டும்தான், தோல்விக்கு இடமே கிடையாது. அதை மட்டும் நீங்க மனசுல வச்சுக்கோங்க.
அடுத்தது பூரம் நட்சத்திரம். இந்த மாதம் குடும்பத்தினரிடமிருந்து பக்குவமாக நடந்து கொள்வது உங்களுக்கு நன்மையை தருங்க. உறவினர்கள் நண்பர்கள் வருகை உங்க குடும்பத்துல மிகவும் மகிழ்ச்சியான சந்தோஷத்தை ஏற்படுத்த போகுதுங்க. கோபத்தை கட்டுப்பாட்டுக்குள் வச்சிருக்கணும். கோபம் வரந்தா செய்யும், இருந்தாலும் மனசுல இருக்கிறத சில விஷயங்களை நம்ம வெளியில சொல்லக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரி நீங்க கோபத்தை வெளிப்படுத்தாதீங்க. கோபமே உங்களுக்கு பெரிய பிரச்சனையில கொண்டு வந்து விட்டுரும். இதை நீங்க புரிஞ்சு நடந்துக்கிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில வெற்றி மட்டும்தாங்க, தோல்விக்கு இடமே கிடையாதுங்க. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்த ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் கல்வி மிகவும் அமோகமாக சிறப்பாக இந்த பிப்ரவரி மாதம் இருக்கும். நினைச்ச காரியத்தை நினைச்சபடி செஞ்சு முடிக்க போறீங்க. திருமண தடை நீங்கி திருமணம் நடக்க போகுது. காரிய தடை நீக்கி நீங்க நினைச்ச காரியங்கள் எல்லாம் நடக்க போகுது. புதுசா ஒரு வீடு கட்டணும்னு நினைச்சிருப்பீங்க. அந்த வீடு கட்டுறதுல இருந்த பிரச்சனை எல்லாம் நீங்கி நீங்க நினைச்சபடி புது புதிய உங்களுக்கு பிடிச்ச இடத்துல வீடு கட்டி சந்தோஷமான வாழ்க்கையை, நிம்மதியான வாழ்க்கையை நீங்க வாழ போறீங்க. அடுத்தது நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் பாத்தீங்கன்னா உத்திரம் ஒன்னாம் பாதம். உங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் எப்படி இருந்து பாத்தீங்கன்னா நீங்க கை நீங்க கை வச்ச இடமெல்லாம் பொன், அந்த மாதிரி தாங்க இந்த பிப்ரவரி மாசம் உங்களுக்கு. நீங்க நினைச்ச காரியம் எல்லாமே நினைச்சபடி நடக்கும். எதிர்பாராத அவர் அவரோட சந்திப்பால உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம் நடக்க காத்துட்டு இருக்கு. புதிய தொழில் தொடங்குனீங்கன்னா கண்டிப்பா அந்த தொழில்ல இரட்டிப்பான லாபம் கண்டிப்பா கிடைக்கும். தோல்விக்கு இடமே கிடையாது. நீங்க நினைச்ச காரியங்கள் அனைத்துமே வெற்றியில தான் முடியும், தோல்விக்கு இடமே கிடையாது. அது மட்டும் இல்லைங்க, உங்க வாழ்க்கையில மென்மேலும் நன்மைகளை நடக்க இறைவன் உங்களுக்கு வரம் கொடுக்க போறாரு. உங்க வாழ்க்கையில மென்மேலும் நன்மைகள் நடக்கணும்னா நீங்க என்ன ஒரு பரிகாரம் பண்ணணுங்க. என்ன பரிகாரம்னு பாத்தீங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமையில் சிவனை வில்வ அர்ச்சனை செய்து வணங்குனீங்கன்னா உங்க எதிர்ப்புகள் எல்லாமே விலகி உங்க மனசுல இருக்கிற கெட்ட எண்ணங்கள்லாம் நீங்கி ஒரு நல்ல எண்ணத்தோட நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோட இருப்பீங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைன்னு பாத்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை, செவ்வாய்க்கிழமை. அதிர்ஷ்டம் தரக்கூடிய தினங்கள்னு பாத்தீங்கன்னா பிப்ரவரி இரண்டாம் தேதி, பிப்ரவரி மூன்றாம் தேதி. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பச்சை, சிவப்பு, மஞ்சள். நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.